வாழ்க வளமுடன். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய இந்த மகாளய பட்சம் தொடங்கி இன்னையோட மூன்றாவது நாள். இந்த நாள்ல செய்யப்படக்கூடிய முன்னோர் வழிபாடு குடும்பத்துல ஏற்படக்கூடிய துன்பங்கள், சுபகாரிய தடைகள், பொருளாதார இழப்புகள் இது எல்லாத்தையுமே போக்கி சுபிக்ஷத்தை கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி, அதனால பிரம்ம முகூர்த்தத்திலே விநாயகருக்கான பூஜையை செஞ்சாச்சு. இன்னைக்கு மஞ்சள் மலர்களை வச்சு மூதாதையர்களுக்கான வழிபாட்டையும் சமர்ப்பணம் பண்ணியாச்சு. எப்பவுமே வரலட்சுமி பூஜை, ஆஷாட நவராத்திரி, இப்போ வரக்கூடிய சாரதா நவராத்திரி, இன்னும் சபரிமலை பயணம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்மளுடைய சேமிப்பு பணம் ரொம்பவே கை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த வருஷம் நான் சேமிச்ச பணத்துல இருந்து நான் நவராத்திரிக்காக கொஞ்சம் செலவு பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த உண்டியல் உடைச்சதுனால எனக்கு மறுபடியும் உண்டியல் வேணும்னு சொன்ன உடனே புதுசாக அதை விட பல்கான ஒரு உண்டியல் வாங்கியாச்சு, சேமிப்பும் தொடங்கியாச்சு. நவராத்திரி வரப்போறதுனால வீட்டு என்ட்ரன்ஸ்ல வைக்கக்கூடிய இந்த பொம்மைகளுக்கான பெயிண்டிங் எல்லாம் தொடங்கியாச்சு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பொம்மைகள் எல்லாத்துக்குமே பெயிண்ட் அடிக்க போறதை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.